பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மான்போர்ட் ஸ்கூலில் ஒரு விழா வச்சுருக்கோம், அந்த விழாவுக்கு நீங்கள் வரீங்க வரணும் அப்படின்னாரு. இங்கே தானே இருக்கீங்க அப்படின்னாரு. இருக்கிறேன், அப்போ அதுக்கு வந்துருங்கன்னாரு. வந்துட்டோம் நாங்கள். வேற ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்று. என்ன அந்த துறையின் சார்பாக என்ன நிகழ்ச்சி நடைபெற்றாலும் திருச்சியில் நடைபெறுகிற போது அவர்கள் அழைத்தால் வந்து அந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பது என்பது என்னுடைய ஒரு கடமையிலே ஒன்றாக நான் கருதுகிறேன். நான் பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை இரண்டையும் சேர்த்து பேராசிரியர் அவர்கள் கிட்டத்தட்ட எங்களுடைய ஆட்சியில பத்தாண்டு கால அமைச்சராக இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடியும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு அவர்களும் இருந்திருக்கிறார்கள். நான் பல்வேறு காலகட்டங்களிலே இந்த பள்ளி கல்வித்துறையை நன்கு அறிவேன். பேராசிரியரிடம் ஏதாவது ஒரு பணி என்று சொல்லி நாங்கள் சென்றால் பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், உட்காரும் போது நீ உட்கார், அப்போ தான் நம்மகிட்ட பேசுவேன்னார். இல்லைங்க, உங்களுக்கு முன்னால் நான் உட்கார முடியாது அப்படின்னா அப்போ நீ ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்வார். அந்த அளவுக்கு எங்களை அழைத்து வாளாக்கிய ஒரு பேராசிரியர். உயர்கல்வித்துறையிலும் பல்வேறு சாதனைகளை படைத்து கொண்டிருக்கிறார்கள். கழக ஆட்சியிலே பல்வேறு கல்லூரிகள், இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கல்லூரிகள் இதுவரை ஆட்சி பொறுப்பேற்றதற்குள்ளாக இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்லூரிகளை புதிதாக தொடங்கியிருக்கிறார்கள். நம்முடைய பள்ளி கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் இதுபோல எந்த காலத்திலும் விழாக்கள் ஆசிரியர் அழைத்து பாராட்டுவது, மாணவர்களை அழைத்து பாராட்டுவது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, அவர்களுக்கு வேண்டியதை செய்து தருவது என்பது இந்த நான்காண்டு காலத்தில் anbil mahesh poyyamozhi அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகுதான் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். சொன்னது மாதிரி பேசினாலும் நல்லா பேசணும்னு அறியக்கூடிய மனசு இருக்காது. மாதிரி நீங்கள் ஆசிரியர்கள் செய்யக்கூடிய பணிக்கு உங்களுக்கு உற்சாகம், ஒரு மரியாதை தருவீர்கள் தருவோம் என்று சொன்னால் அது மேலும் உங்களுடைய பணியை உற்சாகப்படுத்தும் என்பதற்காகவும் இந்த விழா நடைபெறுகிறது. எனவே இப்போ மேடையில் இருக்கிற ஒரு போஸ்ட் கிராஜுவேட் அமைச்சர் வந்து போஸ்ட் கிராஜுவேட். நாங்களாம் காலேஜில் என்ட்ரானதோட சரி, அதுக்கப்புறம் போகல, நான் காலேஜுக்கு போகல. மேடையில் இருக்கிறவரெல்லாம் அதிகம் நிறைய படித்தவர்கள் மேடையில் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மதிவாணன் கூட பிஎஸ்சி என்று கருதுகிறேன். நான் ஒரு தான் புது மட்டும். ஆனால் உங்களுக்கு முன்னால் பெருமையாக பெருமையாக இல்லை, இது என்னால் அவ்வளவுதான் முடியும். வருகிற போது எந்த நாளும் நூலை படித்து நான் பரீட்சை எழுதினதே கிடையாது. வாத்தியார் சொல்றதை கேட்டு அப்படியே அதை செய்வதுதான். ஆனால் எதுலையும் ஃபெயில் ஆகல, பாஸ் ஆகிட்டு வந்துடுவேன், அதில் ஒன்றும் இல்லை. ஆசிரியர்கள் என்று சொன்னால் அரசு பள்ளியில பணியாற்றுகிற ஆசிரியர்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய மருத்துவமனைகள் இருக்கிறது, கார்பரேட் மருத்துவமனைகள்லாம் வந்திருக்கிறது.
அதை காட்டிலும் நம்முடைய அரசாங்க மருத்துவமனையில் தான் சிறப்பான மருத்துவர்கள் இருக்கிறார்கள். பள்ளியை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கன் ஸ்கூல் என்று சொல்கிறார்கள், இன்டர்நேஷனல் ஸ்கூல் என்று சொல்கிறார்கள், சிபிஎஸ்சி என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் எல்லாத்தையும் விட நம்ம அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் தான் அதிகமான மதிப்பெண்ணை பெறுகிறார்கள். காரணம் அதுக்கு ஆசிரியர்கள் தான். காலையில் எழுந்தவுடன் வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. அரசு அலுவலர்கள், குறிப்பாக ஆசிரியர் மக்களுக்கு கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இருவாரும் வேலை செய்தாலும் சரி, உடனே புறப்பட்டு அந்த பள்ளிக்கூடத்தில் போய் மாணவர்களை பார்த்தால்தான் அவர்களுக்கு திருப்தி வரும். அந்த வகையிலே ஒரு உற்சாகமாக இந்த பணியை செய்து வருகிறீர்கள். உங்களுக்கு பாராட்டுவது நூறு சதவீதம் தகும். அதுவும் கணக்குல நூறு வாங்கிடலாம், கெமிஸ்ட்ரியில நூறு வாங்கிடலாம், பிசிக்ஸ்ல நூறு வாங்கிடலாம், தமிழ்ல நூறு வாங்குறதுங்கிறது மிக மிக கடினமான விஷயம். அதுல மேல்நிலை பள்ளியில நூற்றி முப்பத்தி நாலு பேர் வாங்கியிருக்கிறார்கள். நமது ஸ்கூல் எஜுகேஷன்ல அவங்க வந்து எட்டு பேர் தமிழ்ல வாங்கியிருக்காங்க. அது உள்ளபடி அனைத்துமே ஆசிரியர்களுக்கு தான் தகும். ஏனென்றால் ஒரு இக்கு இன்னும் இச்சு விட்டாவே மார்க் குறைச்சி விடுவாங்க. எனவே அது ஒரு ஆசிரியர் பெருமக்களை தான் சாரும். திருச்சியில பள்ளிக்கல்வியின் துறை சார்பாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் அழைத்து பாராட்டு நடத்துவது. அது இந்த மான்ஃபோர்ட் ஸ்கூலு மிக சிறப்பாக இந்த இடத்தை தந்தை உதவி இருக்கிறார்கள். தம்பி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய விழா நடப்பது இனி அரசாங்க சார்பாக இதுபோல் ஒரு பெரிய அரங்கம் கட்டுவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். அதுவும் பேருந்து நிலைய அருகிலேயே பத்து ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறோம். அரசாங்கத்தினுடைய நிலம் இதற்காக வைத்திருக்கிறோம். ஒரு பக்கம் பேருந்து நிலையம், ஒரு பக்கம் ஐடி பார்க், ஒரு பக்கம் இது போல நிகழ்ச்சிகள் அடி அறிந்தவர் ப படித்தவர்கள் வந்து கலந்து கொள்கிற நிகழ்ச்சிகளாக அந்த அரங்கம் கட்டுவதற்குரிய ஏற்பாடு நிச்சயமாக செய்யப்படும். அடுத்த முறையெல்லாம் நீங்கள் அமைச்சராக வந்தபோது நீங்கள் எந்த இடம் அரசாங்க இடத்திலே நீங்கள் செய்ய வேண்டும். ஏன்னால் மான்ஃபோர்டில் நமக்கு எத்தனை தடவை கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்கும்போதெல்லாம் மான்ஃபோர்டில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த இந்த இடம் தம்பி இடம் கேட்டவுடனே கொடுத்துட்றாங்க. ஆனால் ஃபோன் பண்ணி ஒரு ஆளுக்கு இடம்னா கொடுக்க மாட்டாங்க. அது தெரிஞ்சுங்க. ஃபோன் ஃபாதர் ஃபோன்னா எடுக்க மாட்டார். நாங்கள் ஆள் போட்டு அனுப்பிச்சு தான் எழுப்பணும் அவரை நாங்கள். எனவே தான் இந்த இடத்தை தந்த உதவியை இந்த ஸ்கூல் நிர்வாகம் எப்படி தம்பி இங்கே வந்தது தெரியுமா? இந்த நிர்வாகம் இது முத முத பிஹெச்எல்ல தான் இவங்க மான்ஃபோர்ட் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா அருமையாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க மான்ஃபோர்டு. ஆனால் அந்த நிர்வாகம் பிஹெச்இஎல் நிர்வாகம் நீங்கள்லாம் நடத்த முடியாது, வெளியே போகணும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பள்ளிக்கூடம் அமையறதுக்கு பங்கு தந்தைகள் ஏற்பாடு செய்து இவ்வளோ பெரிய இடத்தை வாங்கி இதை படிப்படியாக கட்டி இதை திருச்சியில் அதிகமான மாணவர்கள் படிக்கக்கூடிய இடமாக மான்ஃபோர்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் தனியார் தனியார் பள்ளியிலே மிக சிறப்பு. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற ஆசிரியர் பற்றி பெருமக்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் அவர்கள் உங்களை சொல்லிட்டார், அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகுதான் பள்ளி கல்வித்துறை என்பதே மிக ஒன்று இந்தியாவிலே நம்பர் ஒன் பள்ளி கல்வித்துறையாக வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் பாராட்டு. அதை தொடர்ந்து நாங்களும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.